ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வடகறி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, பூரிக்கெலாம் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வைஸ். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்கு நான் வந்து கடலப்பருப்பு வந்து 100 கிராம் எடுத்து ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஊறின கடலப்பருப்பை இந்தமாரி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச பின்னே அதை கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் வந்து கொஞ்சம் ஹீட் ஆனவுடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த கடலப்பருப்பை வந்து இந்தமாரி அடை மாரி தட்டி சுத்தூர எண்ணெயெல்லாம் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஸ்லோவில் வச்சு அப்படியே மூடி போட்டு மூடி இந்தமாரி வேக வச்சு எடுத்துருங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு இந்தமாரி உதிர்த்தியாக குட்டி குட்டியாக நல்லா தூளாக நசுக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து இதுக்கு தேவையான மசாலா பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த பட்டை, லவங்கம், மசாலாலாம் போட்டு அது கூடவே வந்து 2 கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே வந்து காரத்துக்கு வந்து நான் 2 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்குங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கும் பொழுதே நான் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். வடகறிக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு ஸ்லோவில் வச்சு நல்லா வெங்காயம் வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் நல்லா வதங்கணும். அதுக்கு அடுத்து வந்து கூடவே வந்து தக்காளி 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ 2 மீடியம் சைஸ் தக்காளி போட்டு அதையுமே போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கும் பொழுதே நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து மத்தில் வச்சு நசுக்கி போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டாக அரைச்சி போடாமல் இந்தமாரி நசுக்கி போட்டிங்கன்னா வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும். அடுத்து வந்து ஒரு நல்லா வெங்காயம் தக்காளிலாம் வதங்கினவுடனே ஒரு 2 டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி ஆட் பண்ண உடனே காரத்துக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிட்டு அடுத்து வந்து நம்ம இந்த தண்ணி வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் நல்லா கொதிக்கணும். கொதி வரும்பொழுது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கடலப்பருப்பை எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. கலரி விட்டு நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா நல்லா வந்து இந்த அளவுக்கு கொதி வர ஆரம்பிக்கும் பொழுது மீடியம் ஸ்பீடில் வந்து ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே வைங்க. வச்சிங்கன்னா தண்ணியெலாம் நல்லா ட்ரை ஆகிட்டு இந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். இது ஃபைனலாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக புதினா அது கூடவே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி போட்டு இறக்கி சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான வடகறி ரெடி. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெலாம் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.